Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு அட்டகாசமான எபிசோடு, செம்ம ரொமான்டிக் க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். Aadhi Bharathi full and full அவங்களுக்கு தான் மேக்ஸிமம் சீன் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கேசவன் வந்து சொல்கிறாங்க, அதான் உள்ளே விடவே மாட்டேறீங்களே, பொண்ணு தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னோடனே, அது மட்டும் சொன்னால் போகாது, மேற்கொண்டு ஒரு கவிதை ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன கவிதை சொல்லணுமா அப்படின்னோடனே பாரதி வந்து பார்க்குறாங்க. கண்ணுலேயே வந்து ஆதி வந்து கவிதை, இந்த உலகத்தில் சிறந்தது அப்படின்னு அழகிய பூ அப்படின்னு ஒரு கவிதை ஒன்று அட்டகாசமாக சொல்கிறாப்புல. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வந்து கண்ணாடி எடுத்துகிட்டு வராங்க. கவிதை நீங்கள் சொல்லலையா அப்படின்னு கேட்குறப்ப, லதா லதா லதான்னு லதா பேரை சொன்னோன்னே, ஓ இதுதான் கவிதையா, இதுக்கு மேலே ஒரு கவிதை வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியில் பார்க்குறாங்க. கண்ணாடியில் பார்த்து நான் உன்னை வந்து வாழ்க்கை பூரா கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஆதியும் சொல்கிறாங்க. பாரதி வந்து அந்த கண்ணாடியில் ஆதி ஃபேஸை பார்த்தோன்னே கையிலேயே ரியாக்ஷன் காமிச்சிட்டு, உன்னை அப்படியே வந்து தேவதை மாதிரி இருக்க, அதை உன்னை நான் அப்படியே தூக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னா பாரதி வந்து வெக்கப்பட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கேசவன் வந்து மோதிரத்தை எடுத்து வந்து லதாக்கு போட்டு முட்டோன்னே எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்க. அந்த பக்கத்துக்கு வந்து பாரதியும் போகிறப்போ பாரதி கையை பிடிச்சி ஆதி வந்து நிப்பாட்டிட்டு, இருங்க உங்களுக்கு ஒன்று இருக்குது அப்படின்ட்டு கையில் மேஜிக் பண்ணுற மாதிரி பண்ணி ஒரு பாக்ஸ்லேருந்து மோதிரத்தை எடுத்து மாட்டி விட்றாங்க. மாட்டி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு என்ன அது திடீர்னு அப்படின்னோடனே, திடீர்னுலாம் ஒன்றும் இல்லை, நான் முன்னாடியே வாங்கி வச்சது தான், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்து இப்போ தான் அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறமேட்டுக்கு பாரதி வந்து ஒவ்வொரு வேலையாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து ஆதியை பார்க்குறாங்க. ஆதியை பார்த்தோன்னா வந்து சரி அவர்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாரதி வந்து வராங்க. ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பாரதி சொல்கிறாங்க, ஆதி ஒரு நிமிஷம் இங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா என்ன திடீர்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கையில் வந்து மிளகாய் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு திஷ்டி சுற்றி போடுறாங்க. ஊரு கண்ணு உறவு கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கு வந்து, ஏம்மா எதுக்கு நீங்கள் வந்து எனக்கு திஷ்டி சுற்றி போட்டுக்கிட்டு இருக்கீங்க இப்போ அப்படின்னோடனே, பின்ன என்ன ஆதி, நீங்கள் வந்திருக்க அத்தனை பேருமே வந்து உங்கள் மேலே தான் வந்து கண்ணு வைக்கிறாங்க, நீங்கள் அவ்வளோ அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, யார் நான் மட்டும்தான் அழகாக இருக்கேன்னா அப்படின்னு சொன்னோன்னே, விளையாடாதீங்க ஆதி, முதல்ல வந்து துப்புங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டு கையில் வந்து துப்பிட்டு பாரதி வந்து போகலான்னு பார்க்குறாங்க. போகிறப்ப வந்து பாரதி கையை வந்து டக்குன்னு பிடிச்சிடுறாங்க. ஒரு நிமிஷம் பாரதி, நான் உங்களுக்கு வந்து ஒன்று சொல்லியே ஆகணும், நீங்கள் வந்து இன்றைக்கி அவ்வளோ அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து பேச ஆரம்பிக்கிறேன். இந்த உலகத்துலேயே வந்து அழகான பொண்ணு வந்து நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு திஷ்டி எடுத்தால் மட்டும் போருமா, உங்களுக்கு நான் திஷ்டி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே கையில் வந்து பாரதிக்கும் திஷ்டி எடுக்கிறாங்க. திஷ்டி எடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு பாரதியும் வந்து துப்ப சொல்கிறாங்க. கையில் துப்பி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு, என்ன ஆதி இன்றைக்கி கொஞ்சம் ஓவராகவே நீங்கள் வந்து என்னை புகழ்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை பாரதி நான் உண்மையாக தான் சொல்கிறேன், எப்போவுமே நீங்கள் அழகாக இருப்பீங்க, பட் இருந்தாலும் இந்த தடவை வந்து மேற்கொண்டு இந்த சாரியில் பூவில் பார்க்குறப்ப இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கப்ப நமக்கே கல்யாணங்கிற மாதிரி எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் வந்திருக்கேன் அப்படின்னோடனே, எனக்கும் தான் ஆதி அப்படின்னு பாரதி சொன்னாங்க. ஆமாம் எல்லாம் சரி தான், ஆனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஓவராக கவிதையெல்லாம் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே வந்ததுலேருந்தே அப்படின்னோடனே, பின்ன என்ன பாரதி நீங்கள் வந்து நானாக சொல்கிறேன், உங்கள் அழகை பார்த்தோன்னா எனக்கு வந்து கவிதை தன்னால் வருது அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் வர வர ரொம்ப ஓவராக தான் பண்ணுறீங்க அது அப்படின்னோடனே, இவ்வளோ சொல்லியிருக்கேன் அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சமாவது வெக்கப்படலாம்ல அப்படின்னோடனே, வெக்கப்பட்டாச்சு பட்டாச்சு அப்படின்னு பாரதி சொல்லிட்டு அங்கே பக்கம் நவுந்து போகிறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு தான் பாரதி வந்து மறுபடியும் திரும்பி வராங்க. என்ன அது அப்படின்னு கேட்குறாங்க பாரதி கிட்ட. ஒரு நிமிஷம் இருங்கன்ட்டு கண்ணில் வந்து மை வச்சுருக்காங்க நம்ம பாரதி. அதை எடுத்து ஆதியோட கன்னத்தில் வந்து திஷ்டி வச்சுக்கிறாங்க. ரொம்ப திஷ்டி கண் அதிகமாக இருக்குல்ல, அதனால தான் வந்து வச்சு விட்றேன், உங்களை நான் தானே பார்த்துக்கணும், எனக்கு பார்த்துக்கிறதுக்கு உண்டான கடமை இருக்கு இல்லையா அப்படின்னா. ஆமாம் ஆமாம், உங்களுக்கு கடமை இல்லாமல் வேறு யாருக்கு இருக்குது, நான் கிளம்புறேன், கல்யாணத்தில் நிறைய வேலையெல்லாம் இருக்கும் இல்லை, நான் போய் பார்க்குறோம் அப்படின்னோடனே, பார்க்கலாம் பாரதி, அதுக்கு முன்னாடி ஒன்று விஷயம் சொல்லணும் அப்படின்னு. இப்பயே வந்து உங்களை வந்து கல்யாணம் பண்ணி தாலி கட்டிட்டு கையோடு சேர்த்து அழைச்சிட்டு போய் சந்தோஷமாக வாழணும்னு எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கும் தான் ஆதி இப்போவே வாழணும்னு தான் ஆசையாக இருக்குது அப்படின்னு பாரதியும் சொல்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்றப்ப பின்னாடி சாரதா அம்மா பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகிட்டே இருக்காங்க, இவங்களை எப்படியாவது பிரிச்சாகணுமே, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கடுப்பில் வந்து பாரதி வந்து கிளம்புறவாங்க. கிளம்புறப்ப வந்து ஆதி வந்து இந்த கண்ணில் வந்து பாரதிக்கு வந்து கண்ணில் மையை எடுத்து பாரதிக்கும் வச்சு விட்றாங்க. க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்கள் திஷ்டி எனக்கு மட்டும் இல்லை பாரதி, உங்களுக்கும் நீங்களும் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போகிறப்ப வந்து திரும்பி பாரதியை மனசுலேயே வந்து கூப்பிடுறாங்க. பாரதி வந்து ஆதியை டக்கு டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. ரொமான்டிக்காக ஒரு சாங் ஒன்று போட்டுட்டு அங்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மணி செம கடுப்பில் இருக்காங்க. இங்கே வந்து மரகதம் வந்து ஏன் மாப்பிள்ளை ஏன் கோவமாக இருக்கீங்க அப்படின்னு, பின்ன என்ன அவனை ஆளையே காணும், கையெழுத்துக்கும் போடலை, மேற்கொண்டு பெரிய பிரச்சனை இழுத்து விட்டுட்டீங்க, அவனெல்லாம் ஒரு ஆளுன்னு அவனை நான் வெளியில் எடுத்தது எவ்வளோ பெரிய தப்பாகி போச்சு அப்படின்னவ கரெக்டாக வந்து இங்கே வந்து உள்ளே வந்துடுறாப்புல, இந்த மண்டபத்துக்கு வந்துடுறாங்க வீட்டுக்கு. வந்தோடனே வந்து நம்ம துரை வந்து செம மாதம் மாஸ்க்கு மாதிரி மறைச்சிக்கிட்டு உள்ளே இலையெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்தோன்னே மரகதம் வந்து என்ன நம்ம பையன் மாதிரியே இருக்கே அப்படின்னோடனே, அதெல்லாம் இருக்கா, ஒருவேளை வந்திருந்தானா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் கேசவன் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வர்றவங்க எல்லாரும் எம்டி சார் எம்டி சார்னு என்ன கூப்பிட்றாங்க. நீ எம்டி தானேடா, ஏ விளையாடாதடா, இந்த பாரு இப்போ கூட பாரு நம்ம பேசிகிட்டு இருக்கிறத ஒருத்தர் வந்து பொண்ணு வீட்டிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அவங்க கேட்க தான் செய்வாங்க, அதுக்காகலாம் கவலைப்படாத, இதோ இறக்கியிருக்கேன் பாரு நம்ம ட்ரூப் எல்லாத்தையும் அப்படின்னோடனே, என்னடா மொத்தம் எல்லாரையும் இறக்கி விட்ருக்க ஆஃபீஸ் ஸ்டாஃபு அப்படிங்கிறாங்க. அதோட எபிசோட முடிக்கிறாங்க.